Hi my dear friends, வணக்கம் and welcome to enaku piditha samayal. Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு முக்கால் கப் அளவுக்கு வந்து மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு வந்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. இது நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாய் வச்சு இப்போ எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு நம்ம வெள்ளை எந்த கப்பில் எடுத்திருக்கோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கப் அளவுக்கு வந்து வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாங்க. இது வந்து அளவுகள் ஞாபகம் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மீதியெல்லாம் அளந்து எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் டீ குடிக்கிற டம்ளர் இருந்தால் கூட தாராளமாக அளந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு லைட்டாக கெட்டி ஆனதுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் துருவல் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டு இப்போ கீழே எடுத்து வச்சிடலாம். இது இன்னுமே நல்லா டேஸ்டியாக இருக்கிறதுக்காக நான் லாஸ்ட்டாக ஒரு பழம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இல்லை பழம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ரெண்டு பழம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இது கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுறலாம். ரொம்ப போட்டு மசிக்க தேவையில்லை, லைட்டாக மசிச்சு விட்டுறலாங்க. சாப்பிடும்போது அங்கங்கே பழம் வந்துச்சு அப்படின்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டி பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாதாம் முந்திரி இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, லைட்டாக குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட நீங்கள் உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நீங்கள் இட்லி தட்டில் டேரெக்டாக ஒரு கரண்டி யூஸ் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாங்க. இல்லை வாழை இலையில வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது இதோட வாசனைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கோன் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா மேலே இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு சின்னதாக ஒரு குச்சி இந்த மாதிரி வச்சுக்கலாம். வைக்கும்போது கீழே வந்து விழுகாமல் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுவே உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கோன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே இன்னொரு தட்டு வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாமே இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் இட்லி தட்டில் டேரெக்டாக வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாங்க. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை, மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி வாழை இலையில் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதோட வாசனைக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு இது பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணிக்கலாம். இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நாலுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.